எப்போவுமே மதியம் சாப்பிட்டுட்டு காக்காவுக்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்கிறது வழக்கம். ஸோ ரெகுலராக ஒரு காக்கா வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி அந்த காக்கா வரல. பட் சாப்பாடு வச்சுட்டு வந்த பிறகு ஒரு ஒத்தக்கால் காக்கா ஒன்று வந்தது. சரி, அந்த ஒத்தக்கால் காக்கா என்ன தான் பண்ணுதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா, அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய் அப்படியே பறந்து போய் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. சரி, அந்த காக்காவை பார்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தா ஒரு புறா ஒன்று செவுத்துல உட்காந்துட்டு சாப்பிட பசியோடு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அப்போ இந்த காக்கா வந்து அந்த சாப்பாடு கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தது. சரி, இந்த புறாவும் என்ன பண்ணுச்சு, முன்னாடி போகிறது காக்காவை பார்த்துட்டு பயந்துட்டு பின்னாடி போகிறது, முன்னாடி போகிறது காக்காவை பார்த்து பயந்து பின்னாடி போகிறது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தது. இதை அந்த காக்கா புரிஞ்சுக்கிச்சு. என்ன என்ன மாதிரியான ஒரு மனநிலை பாருங்கள். அதாவது விலங்குகள் விலங்குகள் வந்து எவ்வளவு ஒரு அறிவாகவும் தன்மையாகவும் இருக்குது அப்படிங்கிறது இயற்கையுடைய ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா பல வீடியோக்களில் நான் பார்த்துருக்கேன், விலங்குகள் மற்ற விலங்குகளுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் பார்த்துருக்கேன். ஏன் விலங்குகள் வந்து மனுஷனுக்கே உதவி பண்ணுறதையும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த காக்கா என்ன பண்ணுச்சு, புரிஞ்சுக்கிட்டு இந்த புறாவுக்கு வந்து பசிக்குது போல இருக்குது, அதுக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லி அந்த காக்கா அந்த சாப்பாடு கிட்டே இருந்து கொஞ்சம் விலகி போய் நின்றுக்குச்சு. ஒரு சின்ன பீஸு கா இது எலும்பு துண்டு இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு இது மாட்டே தள்ளி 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 போய் கொஞ்சம் அந்த சாப்பாடுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் போய் நின்றுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அதாவது அந்த புறாவுக்கு வந்து அது இடம் கொடுத்துருக்கு, சரி அதுவும் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. இதுவே மற்ற விலங்குகள், ஒரு சில விலங்குகள் பூனையெல்லாம் கூட அப்படி பண்ணாது, நாய் அப்படி பண்ணாது. ஏன்னா நாயோடைய தட்டு இன்னொரு நாய் வந்து சாப்பிட வருதுன்னா கூட அது கொஞ்சம் அந்த நாயை துரத்தி விடும். சில நாய்கள் வந்து ஒன்றா சாப்பிடும், சில இது வந்து அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கும். பட் காக்காவுக்கு காக்கா இருக்கிறதுலே ரொம்ப அறிவான பறவைகளில் ஒன்று காக்காவும். காக்கா அப்புறம் ஒரு சில ஆஃப்ரிக்கன் கிளிகள், இதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான பறவைகள். மிருகங்கள்லேயும் அப்படி தான். மிருகங்களில் ரொம்ப அறிவாக யானை இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இந்த கிளிகள்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம நாட்டு கிளிகளை வளர்த்தா வெளிநாட்டு கிளிகளை இங்கே விற்க முடியாது. தெருநாய்களை ஒழிச்சாதான் வெளிநாட்டு நாய்களை இங்கே விற்க முடியும்.